குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து ஏற்றுவார் சிவயோகிகளே, காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கருமிகளே என்று நமக்கு அருளி செய்ததற்கிணங்க இதோ முருகப்பெருமான் மயில் வாகனமுடைய கந்த கடவுள் நம் எல்லோருக்கும் அருள் புரியக்கூடிய தெய்வமாக யாகசாலையிலிருந்து புறப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றார்.
ம். அவங்க ரெண்டு பேரு.
யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம்மேல் புனவேர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே என்கின்ற அருள் வாசகத்தை நினைவு கூர்ந்து இந்த அழகான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை காண வந்திருக்கின்ற பக்தகோடி பெருமக்கள் அனைவரையும் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாகவும் ஆலய நிர்வாகத்தினர் சார்பாகவும் அன்போடு வரவேற்று காவல்துறை அன்பர்கள் சொல்லுகின்ற வழிகாட்டுதலை தயவு செய்து அனைவரும் கடைபிடிக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டு மகிழ்கின்றோம்.
ஆமா ஆமா. போயிட்டு வந்தீங்களா? ஆ.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய வழிகாட்டுதலின்படி பல அருமையான ஆலயங்கள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்று வருகின்ற இந்த அழகான சூழ்நிலையிலே சென்னையினுடைய பெரும் தெய்வமாக எழுந்தருளி அருள் புரியக்கூடிய கந்தகோட்ட ஆலயமும் சீரோடும் சிறப்போடும் அழகாக திருப்பணிகள் நிறைவு செய்யப்பட்டு இதோ இன்றைய தினம் நாம் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை தரிசனம் செய்ய இருக்கின்றோம். யாகசாலையிலிருந்து மூர்த்தி மேல் தளத்திற்கு வருகை தந்து விட்டார். பக்தகோடி பெருமக்கள் கொஞ்சம் வழிவிடுங்க. இந்த வழியில இருக்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க. கடங்கள் மேல ஏறணும். அதனால நேரத்துக்கு சரியா நமக்கு குடமுழுக்கு நடக்கணும். எல்லாரும் கொஞ்சம் பாதையை கொஞ்சம் விட்டு சரியாக நின்று இந்த குடமுழுக்கை சிறப்பாக நடத்தி தர வேண்டுமாய் கேட்டு மகிழ்கின்றோம். இந்த சிவவாத்தியம் எல்லாம் மேல வந்த சிவவாத்தியம் ஒரு பக்கமா நில்லுங்க. மேல ஏறுறவங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. யாகசாலையிலிருந்து ஒவ்வொரு காலமும் முருகப்பெருமானுக்கு வேள்வி நடைபெற்று பூர்ணாகதி செய்து முருகப்பெருமான் இதோ எழில் மிகுந்த நமக்கு இங்கே அற்புதமாக எழுந்தருளி இருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சக்கரவேல் முருகனுக்கு, கந்தசுவாமி தெய்வத்துக்கு, கந்த கடவுளுக்கு, சண்முகனுக்கு, வீரபாகு தேவனுக்கு, வீரகேசரிக்கு.
வீர மகேந்திரனுக்கு, வீர மகேஸ்வரனுக்கு, வீர புரந்தரனுக்கு, வீரராகவனுக்கு, வீரமார்த்தாண்டனுக்கு, வீராந்தக தேவனுக்கு, வீர வீர தேவனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, ஜெயந்தி நாதனுக்கு, பழனிமலை பாலனுக்கு, தணிகைமலை நாதனுக்கு, சுவாமிமலை அழகனுக்கு, பரங்குன்றக்குடி முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை அழகனுக்கு, திருச்செந்தூர் சேரனுக்கு, ஆவினன்குடி அழகனுக்கு, சஷ்டி பிரியனுக்கு, சண்முகனுக்கு, தமிழ் கடவுளுக்கு, சீரலைவாய் நாதனுக்கு, குன்றத்தூர் குமரனுக்கு, வல்லக்கோட்டை முருகனுக்கு, திருவாபுரி நாதனுக்கு, கந்தகோட்டத்து கடவுளுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, வடபழனி வள்ளலுக்கு, மருதமலை ஆண்டவனுக்கு, சோலைமலை அழகனுக்கு, எட்டுக்குடி வேலனுக்கு, சிக்கல் சிங்கார வேலனுக்கு, வயலூர் வள்ளலுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு. பக்தகோடி மெய்யன்பர்களுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு. கொஞ்சம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. கடங்கள் மேலே ஏறணும். கடங்கள் மேலே ஏறுறதுக்கு நீங்க அரோகரா எவ்வளவு உற்சாகமா சொல்றீங்களோ அவ்வளவு சந்தோஷமா பாருங்க, முருகர் மேலே ஏறி வருவார். கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, இடும்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டபாணி தெய்வத்துக்கு, சுப்பையாவுக்கு, சுவாமிநாதனுக்கு, தகப்பன் சுவாமிக்கு, குகனுக்கு, முத்துக்குமார சுவாமிக்கு, பரமகுருவுக்கு, ஆறுமுகனுக்கு, சரவணனுக்கு, சிவசுப்பிரமணியனுக்கு, விசாகனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, குமார சுவாமிக்கு, குழந்தை வேலப்பனுக்கு, ஞான பண்டாரத்திற்கு, அன்னதான பிரியனுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, அலங்கார பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, பாலாபிஷேக பிரியனுக்கு, பாதயாத்திரை பிரியனுக்கு, ஈசன் மகனுக்கு, சக்தியுமை பாலனுக்கு, மாலோன் மருகனுக்கு, தேவசேனாதிபதி.